ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இனிப்பு கொழுக்கட்டை பார்க்கலாம். ஒரு பூஜை பண்ண போகிறேன், அதுக்காக தான் இந்த கொழுக்கட்டை பண்ண போகிறேன். இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது வந்து அரிசி மாவு, அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து சிறுபருப்பு, ஒரு ஸ்பூன் எள்ளு, கொஞ்சம் தேங்காய் போட்டு பிசைஞ்சு தான் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள், நல்லாயிருக்கும், பாருங்கள்.
ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். எள்ளு வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து அது லைட்டாக வெடிக்கும் இந்த மாதிரி. அப்போனா எள்ளு வறுத்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு தட்டில் தட்டிக்கலாம். அதோட ஒரு 1.25 ஸ்பூன் சிறுபருப்பு போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கிறேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் போதே நம்ம எடுத்து தட்டில் தட்டிடலாம். இப்போ எள்ளு சிறுபருப்பு ரெண்டையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு 10 துண்டு சின்ன சின்னதாக தேங்காவை எடுத்து மிக்சியில் போட்டுக்கிறேன். அதோட ஒரு 2 ஏலக்காய் அதையும் சேர்த்து நல்லா திரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ திரிச்ச தேங்காவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காவும் வறுத்தாச்சு. இப்போ மெயின் பார்ட்டுக்கு போயிடலாமா? கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு பிசைஞ்சிடலாம். 200 கிராம் மாவு எடுத்துருக்கிறேன். அதில் திரிச்ச எள்ளு சிறுபருப்பு போட்டு நல்லா வரவிக்கிறேன். அது ஓரளவு நல்லா வரவுனதுக்கப்புறம் வறுத்த தேங்காவையும் அதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்தோன்னே கொஞ்சம் மாவு கட்டி விழும். ஸோ கட்டி இல்லாமல் நம்ம நல்லா வரவிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடியே 200 கிராம் மாவுக்கு 100 கிராம் வெல்லம் வந்து நான் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சமான தண்ணியில் தான் அதை வந்து இடித்து போட்டு வச்சுருந்தேன். நிறையா தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது, மாவு ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். மாவு ரெடி ஆயிடுச்சு. அதை உருட்டுறதுக்கு முன்னாடி 2 கையிலையும் நல்லெண்ணெய் தடவிக்கிறேன். நான் வந்து புடி கொழுக்கட்டை மாதிரி தான் செய்கிறேன். அப்போ தான் வந்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் செய்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். பட் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்குங்கிறதுக்காக இந்த ஷேப் நான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து இட்லி பானையில் ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுக்க போகிறேன். தண்ணியில் போட்டு அரைச்சி எடுக்கக்கூடாது, இதை வேக வச்சு தான் எடுக்கணும். ஒரு 15 நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ அழகான ஒரு வாசனையும், ஏன்னா அந்த எள்ளு, தேங்காய், சிறுபருப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஸ்மெல். இது வந்து அன்றைக்கி ஒரு பூஜை பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, காரடையா நோம்பு, அதுக்காக பண்ணுது. பட் இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுறதுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.